இவங்க இப்போ மாநிலத்திலேருந்து எங்களுக்கு பவர்லாம் கொடுக்கணும்னு கேட்குறாங்களே, இதுக்கு முன்னால் திமுக ஆட்சி காங்கிரஸோட டையப்பில் இருக்கும்போது ஏன் அந்த ஆளுநர்ட்டெல்லாம் இவருக்கு கேட்கல? மா மாண்புமிகு முதலமைச்சர், முன்னாள் முதலமைச்சர் கலைஞர் கருணாநிதி அவர்கள் இருக்கும்போது கூட மத்திய அரசுக்கு பேர் வச்சது நான் கேள்விப்படல. இப்போ புதுசாக ஏன் இதை கொண்டு வராங்க? மீடியாவில் சொன்னால் உடனே அரெஸ்ட் பண்ணுங்க, அதை பண்ணுங்க, இதை பண்ணுங்க, கஞ்சா கேஸ் போடுறது, பொய் வழக்கு போடுறது. எனக்கு அவங்களுக்கு முன்பகைன்னு யாரும் சொன்னதில்லை. அப்புறம் எப்படி வந்து இது மோட்டிவேஷன் கம்யூனல் ஆகும்? போதையினால் கொலை செய்யப்படுகிறார் அதிகமாக, அதான் நடக்குது.
தமிழக மக்கள் முன்னேற்ற கழகத்தின் நிறுவனர் மற்றும் தலைவருமான திரு ஜான் பாண்டியன் அவர்கள் நம்முடன் இணைந்திருக்கிறார்கள். அவரிடம் சில கேள்விகளை முன்வைக்கலாம். சார் வணக்கம் சார். தொடர்ச்சியாக சட்டசபையில் நடக்கக்கூடிய நிகழ்வு நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஆளுநருக்கு எதிராகவே வந்து இந்த திமுக அரசு செயல்படுகிறதா? இதை பற்றி உங்களுக்கு கருத்து என்ன சார்?
வேண்டுமென்றே ஆளுநர் ஆரம்பத்திலிருந்தே திமுகவுக்கு பிடிக்கல, அது ஒரு ஒரு காரணம். அவர் மே பேரில் வந்து அவரை வந்து டேமேஜ் பண்ணும், ஆளுநரை விட்டால் அவர்கிட்ட இருக்கிற பொறுப்பெல்லாம் நம்ம எப்படியா கைப்பற்றணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் தான் இருக்க தவிர ஒரு நல்ல ஒரு ம முகாந்தரம் திமுக இல்லை. அதுதான் உண்மையான நிலை. அதுதான் அது தலைவர் மு க ஸ்டாலின் அவர்கள் தான் இதுக்கு முடிவெடுக்கணும். அவர் தான் நல்ல முடிவாக செய்வார் நான் நம்புகிறேன். ஏன்னு கேட்டீங்கன்னா, ஆளுநர் ஒரு பவர் பவர் என்பது இப்போ உள்ளது இல்லை. இது பாரம்பரியமாக சுதந்திரமான காலத்துலேருந்தே ஆளுநருக்கு தனி பவர் இருக்குது, எல்லாம் இருக்குது. இவங்க இப்போ மாநிலத்திலேருந்து எங்களுக்கு பவர்லாம் கொடுக்கணும்னு கேட்குறாங்களே, இதுக்கு முன்னால் திமுக ஆட்சி காங்கிரஸோட டையப்பில் இருக்கும்போது ஏன் அந்த ஆளுநர்ட்டெல்லாம் இவருக்கு கேட்கல? அப்போது இப்போ bjp ஆட்சிங்கிறனால அவங்கள டேமேஜ் பண்ணணுங்கிற ஒரு கெட்ட எண்ணத்தில் இந்த ஆளுநரை பற்றி குறை சொல்லுது, ஆளுநர் வந்தால் அவங்கள அசிங்கமாக பேசுறது, ஒன்றிய அரசுன்னு பட்டப்பேர் வைக்கிறது, இதெல்லாம் ஒரு கேவலமான ஒரு நிலை என்பது நான் நினைக்கிறேன். மா மாண்புமிகு முதலமைச்சர், முன்னாள் முதலமைச்சர் கலைஞர் கருணாநிதி அவர்கள் இருக்கும்போது கூட மத்திய அரசுக்கு பேர் வச்சது நான் கேள்விப்படல. இவங்க வந்த உடனே புதுசாக ஒன்றிய அரசுங்கிறது ஒன்றிய அப்படி பேசுறது ஒரு முகம் சுளிக்கின்ற, மக்கள் முகம் சுளிக்கிற லெவலில் இவங்க சொல்கிறாங்க நான் கருதுகிறேன்.
சார், இப்போ பொதுவாக மக்கள் போராட்டத்திற்கு திமுக அரசும் சரி காவல்துறையும் சரி நிறைய கண்டிஷன் போடுறாங்க. பொதுமக்களோட உரிமை போராடுறது அது பறிக்கப்படுகிறது, கருத்துரிமை பறிக்கப்படுகிறது. சமூக வலைத்தளங்கள்ல இந்த மாதிரி யாராவது ஒரு கருத்துக்களை பதிவிட்டாலோ அவர்கள் மீது வந்து கேஸ் போடுறது, வழக்கு பதிவு செய்யறது, இந்த மாதிரியான சம்பவங்கள் தொடர்ச்சியாக நடைபெற்று வருது. இதை பத்தி எப்படி எதிர்பார்க்க என்ன நினைக்கிறீங்க சார்?
இப்போ அண்ணா எடப்பாடி அவர்கள் ஆட்சி ஆளும் பொழுது இந்த மாதிரி கருத்து பரிமாற்றங்கள்லாம் நடக்க, அப்போ அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் அன்றைய முதல்வர் எடப்பாடி அவர்கள் எந்த யாரையுமே கைது பண்ண சொல்லவோ, மோகனூலில் இப்படி எழுதுனா அப்படி எழுதுனா கைது பண்ண சொல்லவோ இது வரைக்கும் அவர் சொன்னதில்லை. அது மாதிரி நடந்ததில்லை. அதுபோன்று அதுக்கு முன்னால் அந்த புரட்சி தலைவி அம்மா அவர்கள் ஆட்சி ஆண்ட பொழுது கூட இந்த நிலை இழிநிலை ஏற்பட்டதில்லை. இப்போ புதுசாக ஏன் இதை கொண்டு வராங்க? மீடியாவில் சொன்னால் உடனே அரெஸ்ட் பண்ணுங்க, அதை பண்ணுங்க, இதை பண்ணுங்க, கஞ்சா கேஸ் போடுறது, பொய் வழக்கு போடுறது, ஏன் இந்த கீழ்த்தரமான ஒரு அரசியல் பண்ணுறாங்கன்னு அவங்க தான் பதில் சொல்லணும். அதுக்கு நான் சொல்ல முடியாது. என்னை பொறுத்த மட்டும் இது ஒரு வன்மையாக கண் கண்மையாக கண்டிக்கக்கூடிய ஒரு நிலை என்பதுதான் தமிழக மக்கள் முன்னேற்ற கழகத்துடைய எண்ணம்.
ஆட்சியில் இருக்கும் பொழுது யார் யார் வேணாலும் விமர்சனம் பண்ணலாம் அப்படிங்கிறது தான். விமர்சனம் பண்ணால் அதை கண்காணித்து அதுக்கு தகுந்த மாதிரி மக்கள் மக்கள் மீதோ தவறு செய்கிறவர்கள் மீதோ நடவடிக்கை எடுக்கலாம். அதுக்கு ஒரு முகாந்திரம் தான் இந்த மாதிரி மீடியாவில் வர்றது. அதுக்கு போய் நீ மீடியாவில் அப்படி போட்ட இப்படி போட்டேன்னு சொல்லுது அநாகரிகமான நான் கருதுறேன்.
சார், பல்கலை விவகாரங்கள்ல தொடர்ச்சியாக வந்து ஆளுநருக்கு வந்து மத்திய அரசு கூடுதலாக வந்து ஒரு அங்கீகாரம் கொடுத்துருக்குது. அதை வந்து யூஜிசி வந்து அப்ரூவ் பண்ணியிருக்காங்க. இதை பத்தி என்ன நினைக்கிறீங்க சார்?
தப்பு இல்லை. நீங்கள் அடிக்கடிக்க தான் அம்மி நகரன மாதிரி நீங்கள் அவங்கள கேவலப்படுத்த கேவலப்படுத்த மத்திய அரசு அவருக்கு பவர் அதிகமாக கொடுக்குதுன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா இது சுதந்திர வாங்கல காலத்திலிருந்து டாக்டர் அம்பேத்கர் எழுதின சட்டத்திலிருந்து இந்தியா துணை சட்டம் எழுதினது டாக்டர் அம்பேத்கர் அவர்கள். அவர்களை மதிக்கிறீங்க, அவருடைய சட்டத்தை மட்டும் மதிக்க மாட்டேங்கிறது எந்த நியாயம்னு சொல்ல முடியலை. ஒரு சாதாரண விஷயம் வந்து பாராளுமன்றத்தில் அம்பேத்கரை பற்றி சொன்னார்னு ஒன்றும் சொல்லலை, தப்பாக சொல்லலை. அதையே சித்தரித்து அதை பெரிய விஸ்வரூபமாக எடுத்து அம்பேத்கரை வந்து நம்ம எப்போ பார்க்குறாங்க, அவங்க எலெக்ஷன் நேரத்துலாம் பார்ப்போம். பால் போஸ்ட்டில் திமுக இருக்கட்டும், அதிமுக இருக்கட்டும், எந்த கட்சியாக இருந்தாலும் எலெக்ஷன் நேரத்தில் அம்பேத்கர் படம் வரும். இப்போ அதை ஒரு பெரிய விஸ்வரூபமாக வருது. அதாவது ஒரு பழி சொல்வதற்கு ஒரு முகாந்திரம் கிடைக்கலன்னொன்னே அம்பேத்கரை வச்சு கொஞ்ச நாள் ஓடிட்டாங்க. இப்போ அண்ணா யூனிவர்சிட்டி வச்சு கொஞ்ச நாள் ஓட்டும். இப்படியா யாராவது ஆகணும், இல்லாட்டா யாராவது ரேப் பண்ணி அசிங்கப்படுத்தணும், இது மாதிரி Governor மீது என்ன நடவடிக்கை எடுக்கணும், இந்த மாதிரி ஏதாவது இழி இழிநிலைப்படுத்துறதாக தான் அவங்க நான் நினைக்கிறேன். Governor பொறுத்த மட்டும் அவர் சட்டத்திட்டத்திற்கு உட்பட்டு கரெக்டாக நடக்கிறதா தான் நான் தெரிஞ்சுக்கிறேன். ஏன்னா அவங்களுக்குன்னு வரமுறை சட்டங்கள் இருக்குது. இதை கேட்கணும் இதை கேட்கக்கூடாதுன்னு சொல்லி அவங்களுக்கு நம்ம ஆர்டர் போட முடியாது. அவங்க இந்திய துணை சட்டத்தை க படிச்சுட்டு தான் இங்கே வந்து Governor ஆக வச்சுக்காம மத்திய அரசு நியமனம் பண்ணியிருக்கு. மத்திய அரசு அதுக்கு மேலேயும் உங்களுக்கு பொறுப்பு கொடுக்கணும்னு சொன்னால் பொறுப்பாக இருக்கணுங்கிறதுக்காக தான் கொடுக்குறாங்க, தான் அது மிஸ்யூஸ் பண்ணுறதுக்காக வேண்டிய அல்ல. அது மாதிரி Governor ஐ வந்து இவங்க டேமேஜ் ஆரம்பத்திலிருந்தே இவங்க ரெண்டு பேருக்கும் ஒத்து போகலைங்கிறதான் உண்மையை தவிர, அந்த ஒத்து போகாதுக்காக வேண்டி மாநில அரசுக்கு பவரை கொடுக்கணும், இந்த மாதிரி வேந்தர்களாக அவங்க தான் நான் போடக்கூடாது, மத்திய மாநில அரசு தான் போடணும் அப்படின்னு இப்போ சொல்கிற திமுக, அப்போ உங்கள் அப்பா ஆட்சியில் இருக்கும் பொழுதோ அதுக்கு முன்னால் நீங்கள் காங்கிரஸ் டையப்படாக இருக்கும் போதோ ஏன் நீங்கள் கேட்கல, இப்போ ஏன் கேட்குறீங்க? அப்போ இது பார்ஷாலிட்டியா இல்லையா? அப்போவே கேட்டதை நாங்கள் அப்போ வந்து கேட்டோம், இன்னும் வேணும்னு கேட்கலாம். திடீர்னு இவங்களுக்கு என்ன புது மத்திய மாநில அரசுக்கு போட்டோம்னா நிறைய லஞ்சலாவியம் நிப்போட அதிகமாக போகும். எதுக்கு எடுத்தால் ஒரு டிரான்ஸ்ஃபர் போனால் கா காசு, ஒரு அப்பாயின்மெண்ட் போச்சுன்னா காசு, ஒரு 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 ஹைவேஸ் கான்ட்ராக்ட் எடுத்தால் ஃபார்ட்டி பர்சன்ட்டு. அப்புறம் எப்படி கூடி நாடு உருப்படும்? இன்னும் வேறு பவரை கொடுத்துட்டீங்கன்னா இருக்கிற Tamilnadu அப்புறம் வித்துருவாங்க அரசியல்வாதி. இது வேண்டாம், இருக்கிற மாதிரி இருந்தால் நல்லா இருக்கும்னு நான் நினைக்கிறேன்.
சார், தமிழகத்துல வந்து இந்த சட்டம் ஒழுங்கு எப்படி இருக்குதுன்னு நினைக்கிறீங்க? குறிப்பா வந்து கடந்த இரண்டு ஆண்டுகள்ல வந்து தென் மாவட்டங்களான திருநெல்வேலி, தூத்துக்குடி, தென்காசி, கன்னியாகுமரி கூட எடுத்துக்கலாம், ராமநாதபுரம், தென் மாவட்டங்கள்ல சட்டம் ஒழுங்கு எந்த அளவுக்கு இருக்குது? ஏன்னா குறிப்பா திருநெல்வேலியில தொடர்ச்சியாக இந்த சாதி மோதல்கள், முன்பகை காரணமாக இந்த கொலைகள் நடைபெறுது. இதை காவல்துறை எப்படி கண்காணிக்கிறது, உளவுத்துறை எப்படி செயல்படுது சார்?
எங்களை பொறுத்த மட்டும் வந்து காவல்துறை வந்து ஒரு சில அதிகாரிகளால் தான் குழப்பமும் குழப்படியும் உடுப்படுது.
இந்த ஜாதி கலவரம் என்பது சொல்வது சித்தரிக்கப்பட்ட ஒரு கதை. இங்கே நடந்த தென் மாவட்டத்தில் நடந்த கொலைகள்லாம் உங்களுக்கு நல்லா தெரியும். மோட்டிவேஷன் எது உண்டுன்னு சொன்னால் இது வரைக்கும் இல்லவே இல்லை. அவன் கொலை செய்தது எதுக்குன்னு கேட்டால், காவல்துறை கேட்டாலும் சரி, அரெஸ்ட் பண்ணி கேட்டாங்கன்னா நான் போதையில் செஞ்சிட்டேன், கஞ்சா போதையில் செஞ்சிட்டேன்னு தான் சொல்கிறானே தவிர எனக்கு அவங்களுக்கு முன்பகைன்னு யாரும் சொன்னதில்லை. அப்புறம் எப்படி வந்து இது மோட்டிவேஷன் கம்யூனல் ஆகும்? போதையினால் கொலை செய்யப்படுகிறா அதிகமாக, அதான் நடக்குது. ஒன்று ரெண்டு வேணால் மோட்டிவேஷனில் இருக்கும், பகைமையில் இருக்கும். நூற்றுக்கு தொண்ணூற்றி ஒம்பது விழுக்காடு பகைமை இல்லாமல் போதையினால் நடக்கிற கொலை தான். இதுதான் உண்மை.
சார், இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தமிழக மக்கள் முன்னேற்ற கழகத்தோட செயல்பாடு எந்த மாதிரி இருக்கும்? இப்போ இருக்கக்கூடிய கூட்டணி அதே மாதிரி தொடரும்னு நினைக்கிறீங்களா? உங்களுடைய ஆதரவு யாருக்கு இருக்கலாம் சார்?
இன்றைய சூழ்நிலை வந்து அரசியல், நாங்கள் வந்து இப்போ தென்காசியில் நான் எலெக்ஷன் நின்னேன், உங்களுக்கு தெரியும். நான் வந்து நேராக வந்து யார் யார் தவறு செய்தார்கள், எங்களுக்கு துரோகம் பண்ணவருடைய பட்டியலெல்லாம் வந்து தலைமையில் கொண்டு போய் bjp அலுவலகத்தில் கொண்டு தலைமையில் கொண்டு போய் சகோதரர் அண்ணாமலைகிட்ட கொடுத்தேன், அங்கே இருக்க ஒரு ஒரு தலைமைச் செயலாளர்கிட்டையும் கொடுத்தேன். ஆனால் அவங்க மேலே ஒரு ஒழுங்கு நடவடிக்கையோ அட்லீஸ்ட் ஒரு வருத்தம் கூட தெரிவிக்கல. இது எனக்கு ரொம்ப வருத்தமாக இருக்குது. ஸோ தவறு செய்தவங்களுக்கு நிச்சயமாக போஸ்ட் கொடுப்பாங்க போல் அப்படிங்கிற மாதிரி ஒரு மக்களிடத்தில் ஒரு அதிருப்தி இருக்குது. இப்போ அவங்க கூட தென்காசி மாவட்டத்தில் தலைவர் பொறுப்பு எல்லாம் பே பேச போஸ்டிங் போடுற மாதிரி கேள்விப்பட்டேன். நாங்கள் ஒரு கூட்டணியில் தர்மத்தை காப்பதற்காக ரெண்டு லட்சத்து ஓட்டு எட்டு ஆயிரம் ஓட்டு வாங்கி நாங்கள் கஷ்டப்பட்டு இப்போ நிறைய செலவழித்து நாங்கள் நின்னோம். இந்த நமக்கே துரோகம் பண்ண bjp யில் இருக்கிற பொறுப்பாளர்கள் மீது ஏதாவது அவங்க நடவடிக்கை எடுத்தாங்கன்னா Tamilnadu பொறுப்பு எடுக்கவில்லை. இது தவறா இல்லையா? அப்புறம் bjp இருக்கிற தலைவர்கள் நாங்கள் எப்படி நாங்கள் யோசிக்கிறது, அந்த இருக்கிற நிர்வாகிகள் நாங்கள் எப்படி யோசிக்கிறது? எனக்கு கூட இருந்துகிட்டே துரோகம் பண்ணவங்க பேரை லிஸ்டெல்லாம் நான் சொல்ல அசிங்கமாக சொல்ல வேண்டாம்னு நினைக்கிறேன். அவ்வளோ லிஸ்ட்டு அங்கே கொடுத்தேன். இன்ன வரைக்கும் அவங்க நடவடிக்கை எடுக்கலை, தலைமை நடவடிக்கை எடுக்கலை. இது நான் வருத்தத்தில் இருக்கிறேன். தேர்தல் காலகட்டத்தை சூழ்நிலையை பொறுத்து தான் நாங்கள் கூட்டணி அமைப்போம். இன்றைக்கி எங்கே இருக்கோம்னு நான் இன்னைக்கு வந்து என்டிஏ அலைன்ஸில் தான் இருக்கோம். சமீபத்தில் கூட வாஜ்பாயுடைய நினைவகத்துக்கு பிறந்தநாள் விழாவுக்கு நான் போயிட்டு வந்தேன். இல்லைன்னா சொல்ல முடியாது. இன்னை வரைக்கும் நாங்கள் அவங்களோட இருக்கோம். அவங்க நடந்துக்கிறத பொறுத்து நாங்கள் அவங்களோட கூட்டணி இருப்போமா இல்லையான்னு முடிவெடுப்போம். அது பொதுக்குழு செயற்குள்ள தான் முடிவெடுப்போம், இப்போ சொல்ல முடியாது.
நன்றி சார்.
தமிழகத்திலே வாழுகின்ற தமிழர்களுக்கும், தமிழ் சார்ந்து வாழ்கின்ற அனைத்து ஜாதி சமுதாய மக்களுக்கும், உலக ரீதியிலே வாழ்கின்ற தமிழர்களுக்கும், தமிழ் சார்ந்து இருக்கின்ற அனைத்து ஜாதி சமுதாய மக்களுக்கும் தமிழக மக்கள் முன்னேற்ற கழகத்தின் சார்பிலே புத்தாண்டு வாழ்த்தினையும் தமிழ் திருநாளாம் நன்னாள் தமிழ்நாள் பொங்கல் வாழ்த்தினையும் சமர்ப்பிக்கிறேன். தமிழக மக்கள் முன்னேற்ற கழகம். நன்றி, வணக்கம்.